அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சிக்கன் காடை சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி அதனால் ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும் இந்த குழம்பு வந்து. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 காடை வந்து எடுத்திருக்கேன். இப்போ எடுத்து வச்சுக்கலாம் இதை. இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒரு 7, இது வந்து நல்லா ஸ்பைஸியாக நல்லா காரசாரமாக இருக்கும். இதில் வந்து ஒரு 7 இல்லை 8 நான் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். நான் வந்து இது வந்து இதில் நான் இது எல்லாமே போட போகிறது இல்லை. இதில் வந்து ஒரு 7 8 தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். இதை வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், 2 3 8 சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மல்லி புதினா வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து 2 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதில் இது காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கணும்னா நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா முறுமுறுன்னு அந்த மாதிரி வதங்கணும் இந்த வெங்காயம் வந்து. அப்போ தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி அந்த மசாலாவும் அந்த அதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி இருக்கணும் வெங்காயம் வதங்கினது. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ இதை மசாலா சேர்த்துடலாம். இதில் அரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த மசாலா வந்து சேர்த்துடலாம். இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து காடை வந்து சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இது பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரவும் இந்த நான் வந்து காடையை வந்து போட்டுறேன். சேர்த்துட்டு இது நல்லா வேகட்டும்.
சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு வருது. இது வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா ஸ்பைஸியாக நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. இது டேஸ்ட்டும் ரொம்ப, இதுக்கு எந்த மசாலாவுமே வேண்டாம். வெறும் இந்த தக்காளி, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு இவ்வளோ தாங்க இதுக்கு வந்து மசாலா வெட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து எண்ணெயிலே நல்லா அந்த மசாலா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் சிக்கனை வந்து போடணும். இது வந்து எல்லா சிக்கன்லேயும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி எனக்கு காடை கிடச்சதுனால காடையில் செஞ்சு பார்க்கலான்ட்டு செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். சூப்பரான காடை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.